ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Chennai வேளச்சேரியில் இருக்கக்கூடிய H D F வங்கியில் ஒரு கிலோ தங்கத்தை விட்டு சென்ற நபரால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சாலமன்.
வேளச்சேரி பகுதியில அமைந்திருக்கிறது H D F C வங்கி. இந்த வங்கியில கடந்த ஐந்தாம் தேதி ஒரு பர்தா அணிந்து வந்த நபர் ஒருவர் லாக்கர்ல இருந்த ஒரு கிலோ தங்க நகைகளை அவர் வந்து எடுத்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அவர் வந்து அந்த தங்க நகையை அப்படியே வந்து விட்டு சென்றிருக்கிறார். இதனால அங்க இருக்கக்கூடிய வங்கி ஊழியர்கள் இந்த ஒரு கிலோ தங்க நகையை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்து இது வந்து யாருடையது என சிசிடிவி காட்சியில பார்த்தபோது ஒரு பர்தா அணிந்து வந்த ஒருவர் வந்து இந்த நகையை வந்து விட்டு சென்றிருப்பது தெரிய வந்திருக்கிறது. கடந்த ஐந்து நாட்களுக்கு மேலாக அங்கேயே மேலாளரிடம் கொடுக்கப்பட்ட இந்த நகையானது யாராவது வந்து உரிமை கோருவார்களா என பார்த்திருக்கிறார்கள். ஆனால் யாருமே வராததால தற்போது வங்கி சார்பில் அதனை வந்து காவல் நிலையத்திற்கு இது தொடர்பாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். வேளச்சேரி காவல் நிலைய போலீசார் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து இது யாருடையது என்பது தொடர்பான விசாரணையை தற்போது விசாரணையில் இறங்கியிருக்கிறார்கள். மேலும் இது தொடர்பாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கும் இது தொடர்பாக தகவல் தெரிவித்திருப்பதாக ஒரு தகவலான தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது யாருடைய தங்கம், ஒரு கிலோ தங்கத்தை விட்டு சென்ற நபர் யார் உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.